ஹலோ கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அழகான நெத்திலி மீன் கறி எப்படி வைக்கணும்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் பைக்கை எடுத்துகிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பிள்ளைங்க கூப்பிட்டு போய் மார்க்கெட்டில் போய் மீன் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம என்ன மீன்னா நெத்திலி மீன் வாங்கி கழுவ வச்சுருக்கோம். இப்போ நம்ம அதை கொஞ்சம் கொஞ்சமாக கழுவி எடுத்துக்கலாம். யாருக்கெல்லாம் நெத்திலி மீன் அவியல் பிடிக்கும்னா அவங்க எல்லோ கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் மீன் எடுத்து கொஞ்சம் வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன் ஒன் பை ஒன்னாக. எனக்கு மீனெல்லாம் கழுவ தெரியாதுங்க. நான் ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது நான் வளர்ந்தது என் அம்மாவோட அம்மா வீட்டில். அவங்க பண்ணுறதை பார்த்து பார்த்து தான் நானும் எல்லாமே கற்றுக்கிட்டேன். இப்போ நம்ம மீனெல்லாம் கழுவி எடுத்துக்கிறேன். மீன்னா சமைச்சி தருவாங்க, சாப்பிட தெரியும். ஆனால் நானே அதை செய்கிறேன்னு சொல்லும்போது எனக்கு பெரும் ஆச்சரியம். இப்போ நான் மீன் எல்லாமே கழுவி எடுத்துக்கிறேன். நான் ஒத்தையில் பார்க்குறதுனால நானே வீடியோ எடுத்து நானே செய்கிறேன். பாருங்கள், மீன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வீடியோவில் அது கிளியராக தெரியுதான்னு தெரியலை. இப்போ நம்ம வாஷ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தேங்காய் எடுத்து திருவிக்கலாம். நான் பாதி தேங்காய் தான் எடுத்துக்கிட்டேன். உங்கள் வீட்டில் ஆள் நிறைய இருந்தால் நீங்கள் அதுக்கு தக்கன தேங்காய் எடுத்துக்கோங்க. எங்கள் ஊர் கன்னியாகுமரி சைடில் நெத்திலி மீன் அவியல் வந்து ரொம்ப ஃபேமஸ். உங்கள் ஊரில் எப்படின்ட்டு நீங்கள் சொல்லுங்கள். இப்போ தேங்காய் அவ்வளோ நம்ம திருவிக்கலாம் நல்லா. இப்போ நம்ம தேங்காய் திருவியாச்சு, நெத்திலி மீனையும் கழுவி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணோம், மிக்ஸி ஜார் எடுத்து அதில் நம்ம வந்து திருவி வச்சுருக்க தேங்காவை போடுறோம். எனக்கு வீடியோ லாங் டிஸ்டன்ஸில் இருக்கிறதுனால தெரியுதான்னு தெரில. அதுக்கப்புறம் தேங்காய் அவ்வளோ நம்ம இப்போ அதில் போட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு ஆனியன் அதில் கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நம்ம அதில் கொஞ்சம் மிளகு பொடி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மிளகுத்தூள் ஆட் பண்ண அப்புறம் நம்ம அடுத்து கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம மஞ்சள் பொடி அதில் போட போகிறோம். நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன்.
அதுக்கப்புறம் நம்ம வந்து அதில் கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். பெருஞ்சீரகம் இல்லை, ஜீரகம். ஃபைனலி நம்ம அதை ஆட் பண்ணியாச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபியோட இது வேணும்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பாருங்கள். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி நம்ம கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி அதை அரைக்க போகிறோம் ஃபைன் பேஸ்ட்டாக. இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பரப்பரன்னு இல்லாமல் கொஞ்சம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம இவ்வளோ திக்காக அரைச்சிருக்கோன்ட்டு. ஃபைனலி நம்ம கிரேவிக்குள்ளே பேஸ்ட் ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் கறிச்சட்டி வைக்க போகிறோம். ஆக்சுவலி கறிச்சட்டியில் சமைக்கிற டேஸ்ட்டு தனி சுவை. அது எதுக்குன்னு நான் வீடியோ லாஸ்ட்டில் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். பழைய காலத்தில் உள்ள இதுதான் நாங்கள் பாரம்பரியமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம். எங்கள் ஊரில் மோஸ்ட்லி நீங்கள் கறிச்சட்டி பார்க்கலாம். சட்டிக்கு நல்லா காயட்டும். சட்டி நல்லா காயட்டும். அது ஈரம் காயறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அதுக்கெல்லாம் நம்ம எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ என் சட்டி காஞ்சிட்ருக்கு. அதுக்கெல்லாம் என்னடா நீங்கள் இப்போ அடுப்பு தானாக எரியும்லாம் யோசிக்காதீங்க. அது ஆட்டோமேட்டிக் அடுப்பு. அதனால தான் உங்களுக்கு வீடியோவில் தானாக எரியிற மாதிரி காட்டுது. உங்களுக்கு யாருக்காச்சும் கறிச்சட்டியில் சமைக்க பிடிக்குன்னா ப்ரௌன் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சட்டி காஞ்சி வந்துட்டு பாருங்கள், தெரியும் உங்களுக்கு வீடியோவில். இப்போ நம்ம அதில் ஆயில் ஆட் பண்ண போகிறோம். நம்ம ஆயில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சி வந்ததும் நம்ம அதில் வெந்தயம் ஆட் பண்ண போகிறோம். வெந்தயம் நம்மளுக்கு டைஜஸ்டிவ் இதுக்கெலாம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா கிரேவியுமே நாங்கள் மீன் கறியில் ஆட் பண்ணி தான் போடுவோம். இப்போ வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வெந்தயம் கொஞ்சம் பொட்டி வந்ததும் கடுகு ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வெந்தயமும் கடுகும் நல்லா பொட்டி வர்றது அதில் தெரியும்.
இப்போ நம்ம அதில் கொஞ்சோண்டு ஒரு கை கருவேப்பிலை எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா தாளித்து வரணும். எனக்கு என்னவோ அந்த கருவேப்பிலை பொட்டி வரத்தில் பார்க்கும்போது ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். உங்களுக்கு எப்படின்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் அதில் ஆட் பண்ண போகிறோம். இதெல்லாம் நான் சமைச்சதே இல்லை. எங்கள் பாட்டி சமைச்சதை பார்த்து தான் நானும் வச்சது. இப்போ நம்ம பேஸ்ட் அதில் ஆட் பண்ணி கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். இப்போ கறி நம்மளுக்கு நல்ல இதாகி வருது. அந்த லைட்டாக அந்த பச்சை வாசனை போகணும். நம்ம இப்போ கிளறி விட்டுக்கலாம் கொஞ்சம். இப்போ நம்ம மாங்காய் எடுத்து கட் பண்ணி அதில் போட போகிறோம். நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டலை. இப்போ நம்ம மாங்காய் வெட்டி அதில் போடுறோம். அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளி அதில் போடுறோம். இப்போ தக்காளி ஆட் பண்ணியாச்சு. அப்புறம் நம்ம மீன் எடுத்து போட்டுக்கலாம். நெத்திலி மீன் ஒன்று கொஞ்சம் சாஃப்டான மீன், அதனால் நம்ம ரொம்ப ஹார்ஷாக கரண்டி வச்சு கிண்டக்கூடாது. மெதுவாக அப்படி கிளறி விட்டுக்கலாம் அந்த கிரேவிக்குள்ளே அடிபடுற மாதிரி. பாதி பேர் ஃபஸ்ட்டே கறியை கூட்டி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் காய்ச்சாங்க. நான் அப்படி இல்லை, நான் இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் தான் ஃபாலோ பண்ணுவேன். நம்ம அதை கொஞ்சம் இது பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அது கொதிக்கும். நான் சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் தீயை கூட்டி வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மாங்காய் நிறைய பிடிக்கும்னு சொல்லிட்டு நிறைய போட்டுறாதீங்க, அப்போ நல்லா புளிச்சிரும். இப்போ நான் கொஞ்சம் வந்து அந்த வாட்ரு மிச்சம் இருந்த அந்த அரைப்பரைச்ச வாட்ரு அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கறி கொதிச்சு வரும். இப்போ நான் 2 பச்சை மிளகா அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம மெதுவாக கரண்டி வச்சு கிண்டி விட்டுக்கலாம். டேஸ்ட்டு பார்த்தேன். எனக்கு என்னென்னா மாங்காயில் உள்ள புளிப்பு அதில் இறங்கலை. அதனால் நான் கொஞ்சம் புளி எடுத்து ஊற வச்சுருந்தேன். இப்போ நான் அதை அதில் ஆட் பண்ணுவேன்.
ஃபைனலி கறி நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொதிக்குது. சால்ட்டு எனக்கு கொஞ்சம் குறவாக இருந்தால் தான் நான் எக்ஸ்ட்ரா சால்ட் ஆட் பண்ணேன். உங்களுக்கு தேவையானதை நீங்கள் ஃபஸ்ட்டே போட்டுக்கோங்க. நம்ம மெதுவாக கிண்டி விடலாம், ஏன்னா மீன் உடஞ்சிடக்கூடாது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த புளி தண்ணி வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், எனக்கு புளி குறவுனால தான் நான் புளி ஆட் பண்ண போகிறேன். இப்போ நம்ம புளி தண்ணி அதில் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் பிடிக்கும், அதனால தான். அது உங்களுக்கு வேண்டாட்டா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மாங்காய் கொஞ்சம் புளிச்ச மாங்காய் போட்டாலும் மதி. ஃபைனலி கறி இப்போ நல்லா கொதிக்க போகுது. கொஞ்சம் நம்ம அப்படி விட்டுக்கலாம் நம்ம கிரேவியை. பார்த்திங்களா, கறி நல்லா கொதிச்சு வருது. அதுக்கெல்லாம் எனக்கு லைட்டாக பசிச்சுன்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி செய்திருந்த இலை பணியாரம் இருந்து அதையும் நான் ஒரு சைடில் சாப்பிட்டுக்கிட்டேன். யாருக்கெல்லாம் இலை பணியாரம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் க்ரீன் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்மளுக்கு கறி நல்லா கொதிச்சிடுச்சு. ஃபைனலி நம்ம நெத்திலி மீன் கறி ரெடி. நம்மெல்லாம் இப்போ ஒரு 2000 அப்புறம் பிறந்தவங்க. ஆனால் பாதி பேருக்குமே சமைக்கவே தெரியாது. ஆனால் யூடியூப் பார்த்து தான் கற்றுக்கிட்டோம். ஆனால் நான் வந்து எங்கள் பாட்டி சமைச்சதை மைண்டில் ஏற்றி வச்சுக்கிட்டு எனக்கு சமைக்க தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருந்து நான் இப்போ எல்லாம் நான் செய்தேன். ஆனால் அவங்கள நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அவங்க இருக்காங்க, பட் ஆனால் அவங்க கூட நான் இல்லாத ஒரு ஃபீல் தான், வேறு ஒன்றும் இல்லை. எனக்கு இந்த கறியை பார்க்கும்போது அவங்க ஞாபகம் தான் வந்துச்சு. இப்போ நம்ம மீன் கறி நல்லா ரெடியாகி வந்துடுச்சு. ஆனால் இதில் இன்னொரு ட்ரிக் இருக்குது. என்னென்னா, இது நம்ம இப்போ சூடாக வச்சு சாப்பிட்றதோட அதை வச்சு அணத்தி போட்டு மறுநாள் பழைய கஞ்சும் இந்த மீன் கறியும் வச்சு சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மாங்காய் வெந்துடுச்சான்னு பார்க்க போகிறோம். மாங்காய் வெந்தாலே போதும், கறி வெந்துடுச்சுன்னு அர்த்தம். ஃபைனலி நம்ம கறி ரெடி. பாருங்கள், நான் உங்களுக்கு கிட்ட காட்டுறேன் கறியை. பார்த்தீங்களா, நல்லா கொதித்து வந்துட்டுருக்கா. அது ஆவி கேமரா எடுக்கும்போது அதில் தெரியுது. Thank you, bye bye.